ஹிந்தி எந்த மொழிக்கும் எதிரியாக இருக்க முடியாது. ஹிந்தி அனைத்து இந்திய மொழிகளுக்கும் நண்பன் என்று அமித்ஷா கூறினார்.
कि हिंदी किसी भी भारतीय भाषा की विरोधी हो नहीं सकती और हिंदी और भारतीय भाषा मिलकर ही
ஒவ்வொரு மாநில மொழிக்கும் மாற்றாக இந்தியை சொல்லவில்லை, ஆங்கிலத்துக்கு மாற்றாக இந்தியை சொல்லுகிறார். ஹிந்தியால் ஒரு மாநில மொழி அழிந்ததுங்கிறதுக்கு எங்காவது உதாரணம் உண்டா? இப்ப ஹிந்தியினால எங்கேனும் தேசியம் வளர்ந்து விடுமோ என்கிற காரணத்தினாலதான் இவர்கள் வந்து ஹிந்தியே கூடாது என்று சொல்லுகிறார். எஸ் சி ஓ கூட்டறிக்கை பாகிஸ்தானுக்கு சாதகமாகவும் இந்தியாவுக்கு பாதகமாகவும் இருந்த காரணத்தினால் கையெழுத்து போட மறுத்துவிட்டார் ராஜ்நாத் சிங். பாகிஸ்தான் ஒரு வெட்கங்கெட்ட நாடு.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
அமித்ஷா உரையைத் தொடர்ந்து மீண்டும் ஹிந்தி சர்ச்சை ஆரம்பமாகி இருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஹிந்தி தொடர்பாக கூறியிருக்கும் கருத்து தமிழகத்தில் பெரும் சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. ஹிந்தி எந்த மொழிக்கும் எதிரியாக இருக்க முடியாது. ஹிந்தி அனைத்து இந்திய மொழிகளுக்கும் நண்பன் என்று அமித்ஷா கூறினார். டெல்லி பாரத் மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற அலுவல் மொழித்துறையின் பொன்விழா கொண்டாட்டங்களில் உரையாற்றிய அமித்ஷா மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இன்று இந்த பிரம்மாண்டமான மண்டபத்தில் நமது அலுவல் மொழியை விரும்பக்கூடிய அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குறிப்பிடத்தக்க சந்தர்ப்பத்தில் நாடு முழுவதும் உள்ள ஹிந்தி மற்றும் இந்திய மொழிகளை போற்றும் அனைவருக்கும் அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்தியாவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான ஐம்பது ஆண்டு கால பயணத்தில் இந்தியாவின் சுயமரியாதையை மீட்டெடுக்க மேற்கொள்ளப்பட்ட அனைத்து முயற்சிகளின் வரலாற்றில் அலுவல் மொழியின் பெயர் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்படும். எந்த மொழிக்கும் எதிர்ப்பு இல்லை, எந்த வெளிநாட்டு மொழிக்கும் எதிர்ப்பு இருக்கக்கூடாது. ஆனால் நம் மொழியை போற்ற வேண்டும், நம் மொழியை பேச வேண்டும், நம் மொழியில் சிந்திக்க வேண்டும் என்கிற வலியுறுத்தல் இருக்க வேண்டும். அடிமைத்தனத்தின் மனநிலையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். ஒருவர் தன் மொழியில் பெருமை கொள்ளாத வரை, தனது மொழியில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாத வரை அடிமைத்தனத்தின் மனநிலையிலிருந்து விடுபட முடியாது.
ये बहुत महत्वपूर्ण प्रण है। और जब तक व्यक्ति अपनी भाषा का गौरव नहीं करता, अपनी अभिव्यक्ति अपनी भाषा में नहीं करता, अपनी सोच, विश्लेषण और निर्णय करने की क्षमता को अपनी भाषा में नहीं गढ़ता, हम गुलामी की भाषा से गुलामी की मानसिकता से मुक्त नहीं हो सकता।
மொழி என்பது வெறும் தொடர்பு ஊடகம் அல்ல, அது தேசத்தின் ஆன்மா. மொழி இல்லாமல் நமது வேர்கள், மரபுகள், வரலாறு மற்றும் கலாச்சாரம் எதுவும் முன்னேற முடியாது. மொழிகளை உயிர்ப்புடன் வைத்திருப்பது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அவற்றை வளப்படுத்துவதும் முக்கியம். வரும் நாட்களில் அனைத்து இந்திய மொழிகளையும், குறிப்பாக அனைத்து அலுவல் மொழிகளையும் வளப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். ஹிந்தி எந்த ஒரு இந்திய மொழிக்கும் எதிரியாக இருக்க முடியாது என்று நான் மனதார நம்புகிறேன். ஹிந்தி அனைத்து இந்திய மொழிகளுக்கும் நண்பன்.
क्योंकि मैं मन से मानता हूं कि हिंदी किसी भी भारतीय भाषा की विरोधी हो नहीं सकती। हिंदी सभी भारतीय भाषाओं की सखी है और हिंदी और भारतीय भाषा मिलकर ही
ஒரே பாரதம் உன்னத பாரதம் எனும் திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி இருக்கிறார். காசி தமிழ் சங்கமம், காசி தெலுங்கு சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், சாஸ்வத் மிதிலா மகோத்சவ் மற்றும் பாஷா சங்கமம் உள்ளிட்ட நிறைய நிகழ்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் ஒரு சிறந்த தொடக்கத்தை உருவாக்கி நமது நாட்டின் ஒற்றுமையை மேலும் வலுப்படுத்துவதற்கான தளத்தை வழங்கியுள்ளன. ஜி, நீட், கியூஎட் ஆகிய போட்டித் தேர்வுகள் இப்போது பதிமூன்று மாநில மொழிகளில் எழுதப்படுகின்றன. இதற்கு முன் சிஏபிஎஃப் கான்ஸ்டபிள் ஆள்சேர்ப்பு தேர்வை ஆங்கிலம் அல்லது ஹிந்தியில் மட்டுமே எழுத முடிந்தது. நாங்கள் அதனை பதிமூன்று மொழிகளில் எழுத அனுமதித்திருக்கிறோம். இன்று தொண்ணூத்தி ஐந்து சதவிகித தேர்வாளர்கள் தங்கள் தாய்மொழியில் கான்ஸ்டபிள் தேர்வை எழுதுகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.
नीट, सीयूईटी ऐसी कई भाषाओं को अब तेरह भाषाओं में इसकी परीक्षा ली जाती है। पहले कभी भी सीएपीएफ के कांस्टेबल की भर्ती में अंग्रेजी या हिंदी में ही आप कर सकते हैं। और आज मुझे कहते हुए आनंद है कि पचानवे प्रतिशत परीक्षार्थी अपनी मातृभाषा में कांस्टेबल का परीक्षा दे रहे हैं, पचानवे प्रतिशत।
கடந்த பல பத்து ஆண்டுகளாக இந்தியாவை பிரிக்க மொழி ஒரு வழிமுறையாக பயன்படுத்தப்பட்டது. எனினும் இந்தியாவை அவர்களால் உடைக்க முடியவில்லை. ஆனால் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. நமது மொழிகள் இந்தியாவை ஒன்றிணைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமாக மாறுவதை உறுதி செய்வோம். இதற்காக அலுவல் மொழித்துறை செயல்படும்.
विगत कुछ दशकों में भाषा को भारत को तोड़ने का एक जरिया बनाया गया था, तोड़ नहीं पाए हैं, मगर प्रयास जरूर हुआ था। हमें सुनिश्चित करेंगे कि हमारी भाषाएं भारत को जोड़ने का सशक्त माध्यम बने, इसके लिए राजभाषा विभाग काम करेगा।
பிரதமர் மோடியின் தலைமையில் அமைக்கப்படும் அடித்தளம் ஒரு சிறந்த இந்தியாவை உருவாக்கும். அதற்கான வழியில் நமது இந்திய மொழிகளை வளர்த்து அவற்றை வளப்படுத்துவோம், அவற்றின் பயன்பாட்டை அதிகரிப்போம். மத்திய அரசாங்கத்தில் மட்டுமல்ல, மாநில அரசாங்கத்திலும் அரசாங்க பணிகளில் இந்திய மொழிகளை முடிந்தவரை பயன்படுத்த வேண்டும். இதற்காக நாங்கள் மாநிலங்களை தொடர்பு கொண்டு அவர்களை சமாதானப்படுத்தி சம்மதிக்க வைப்போம் என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். அமித்ஷாவின் இந்த உரை வழக்கம் போல சர்ச்சையை உருவாக்கி உள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் உடனே எதிர்வினை தெரிந்தது. இந்நிலையில் எதிர்க்கட்சிகளின் இந்தி கூட்டணியில் முக்கிய தலைவராக இருக்கிற சரத்பவார் அதே கூட்டணியில் உள்ள திமுகவுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக கருத்துரைத்திருக்கிறார். தேசத்தில் பெரும்பாலானவர்கள் ஹிந்தியில் பேசி வருவதால் அந்த மொழியை நாம் புறக்கணிக்க முடியாது என்று சரத்பவார் கூறியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் அரசு பள்ளிகளில் ஒன்னாம் வகுப்பு முதலே மூன்றாவது மொழியாக ஹிந்தி பயிற்றுவிக்கப்படும் என அம்மாநில முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் அறிவித்திருக்கிறார். இந்நிலையில் இது குறித்து மகாராஷ்டிரத்தின் முன்னாள் முதல்வர் சரத்பவார் தனது கருத்தை தெரிவித்தார். தொடக்க பள்ளிகளில் இந்தியை கட்டாயமாக்க கூடாது. ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களால் ஒரே நேரத்தில் எத்தனை மொழிகளை கற்க முடியும் என்பது பற்றிய விஞ்ஞானபூர்வமான முறையான ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும். ஐந்தாம் வகுப்புக்கு பிறகு மாணவர்கள் ஹிந்தி மொழியை கற்றுக்கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனெனில் நாட்டில் பெரும்பாலானோர் ஹிந்தி மொழியை பேசுகிறார்கள். அதனால் அந்த மொழியை நாம் முற்றிலும் புறக்கணிக்க முடியாது. ஐந்தாம் வகுப்பு வரை ஹிந்தி மொழி கட்டாயம் என்கிற நிலைப்பாட்டை மாநில அரசு கைவிட வேண்டும். தாய்மொழியே முதன்மையாக இருக்க வேண்டும். ஐந்தாம் வகுப்புக்கு பின்னர் வேறு மொழியை கற்றுக்கொள்ள விரும்பினால் சம்பந்தப்பட்ட மாணவரும் அவரது பெற்றோரும் இது குறித்த முடிவை எடுக்கலாம். அதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என சரத்பவார் கூறியிருக்கிறார். தொடர்ந்து அமித்ஷா ஹிந்தி தொடர்பான சில வலியுறுத்தல்களை மேற்கொண்டு வருகிறார். இதற்கு முன்பும் ஹிந்தி தொடர்பாக அமித்ஷா பேசினார். அது தொடர்பாக நிறைய எதிர்வினைகள் வந்தன, சர்ச்சைகள் உருவாகின. அமித்ஷா கூறுவதனுடைய சாராம்சம் என்ன? அமித்ஷா சொல்லுவதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். ஆங்கிலம் இருக்கும் இடத்தில் ஹிந்தி இருந்தால் என்ன என்பதுதான் அவருடைய கருத்து. அவர் வந்து ஒவ்வொரு மாநில மொழிக்கும் மாற்றாக இந்தியை சொல்லவில்லை, ஆங்கிலத்துக்கு மாற்றாக இந்தியை சொல்லுகிறார். ஆங்கிலம் என்பது ஒரு ஐரோப்பிய மொழி. நம்மை ஆண்ட ஐரோப்பியர்கள் இந்த நாட்டை விட்டு சென்று விட்டார்கள். வெள்ளையர்கள் போனதற்கு பிறகும் அவர்களுடைய மொழியை நாம் கட்டி அழுது கொண்டிருக்கிறோம். வெள்ளையர்கள் போயாச்சு, சுதந்திரம் வாங்கியாச்சு. அப்போ வெள்ளையர்களுடைய மொழியும் அதோட கிளம்பி போயிருக்கணும். ஆனால் வெள்ளையர்களுடைய மொழியை இன்னும் வைத்துக் கொண்டிருக்கோம். ஒரு ஐரோப்பிய மொழியை வைத்துக் கொண்டு இந்தியாவில் தகவல் தொடர்பை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். இது எப்படிப்பட்ட ஒரு விஷயம்? இத்தனைக்கும் இந்தியாவில் ஒரு நாற்பத்தைந்து கோடி மக்களால் பேசப்படக்கூடிய மொழியாக இந்தி இருக்கிறது. அதனால ஒரு ஐரோப்பிய மொழிக்கு மாற்றாக, ஐரோப்பிய மொழியான ஆங்கிலத்துக்கு மாற்றாக ஹிந்தியை ஏன் வைத்துக் கொள்ளக்கூடாது? இதுதான் தொடர்ந்து அமித்ஷா சொல்லி வருகிற விஷயம். ஆனா இதை இங்க எப்படி ட்விஸ்ட் பண்ணுவாங்கன்னா, தாய்மொழியை அழிப்பதற்கு, தமிழை அழிப்பதற்கு அமித்ஷா முயற்சி செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆங்கிலத்துக்கு மாற்றாக ஹிந்தின்னு அமித்ஷா சொல்லுகிறார் இல்லையா, அந்த விஷயத்தை அப்படியே மறைச்சு தமிழுக்கு மாற்றாக இந்தியை திணிக்க அமித்ஷா முயற்சி செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட சொல்லுவாங்க. இதை அமித்ஷா பலமுறை தெளிவுபடுத்தி விட்டார். நான் ஆங்கிலம் இருக்கும் இடத்துக்கு ஹிந்தி வந்தால் என்ன அப்படிங்கறதான் கேட்கிறேனே ஒழிய, மாநில மொழிகள் இருக்கிற இடத்துக்கு ஹிந்தி வந்தால் என்னன்னு கேட்கவே இல்லை, அது கேட்கவும் மாட்டோம். இன்னும் சொல்ல போனால் நானே வந்து ஹிந்திக்காரன் கிடையாது, நான் ஒரு குஜராத்தி. அப்படிங்கிறப்போ ஹிந்தி ஹிந்தின்னு எதுக்கு நான் சொல்லணும்? ஹிந்தி இங்க நாற்பத்தைந்து கோடி பேரால பேசப்படுகிற ஒரு மொழியா இருக்கு. இந்தியாவுடைய லிங்க் லாங்குவேஜா ஒரு ஐரோப்பிய மொழி இருப்பதற்கு பதிலாக ஒரு இந்திய மொழியா இருந்தால் என்ன தவறு? நாம வெள்ளையன்ட்டு சுதந்திரம் அடைஞ்சதற்கு பிறகும் மொழி விஷயத்துல இன்னும் சுதந்திரம் அடையாம இன்னமும் நம்முடைய இந்த அடிமைத்தனத்தினுடைய லெகசி நீண்டு கொண்டே போய் கொண்டிருப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதைத்தான் அமித்ஷா கேட்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இப்போ நேற்றும் அதே தொனியில் அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசியிருப்பது அத்தனையும் நியாயம். ஹிந்தி எந்த மொழிக்கும் எதிரியாக இருக்க முடியாது. இப்ப ரீசெண்ட் டேஸா நான் நிறைய ஆந்திரால டிராவல் பண்ணேன். ஆந்திரால அங்க இருக்கிறவங்ககிட்ட பேசுறப்போ அங்க த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கு. இப்ப ஹிந்தி இருந்தனால அங்க தெலுங்கு அழிந்தது என்று அவர்கள் கூறவில்லை. தெலுங்கு இன்னும் செழித்து கொண்டுதான் இருக்கிறது, தெலுங்குக்கான மரியாதை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போல மலையாளிஸ் அத்தனை பேரும் ஹிந்தி பேசுறாங்க, ஹிந்தி பேச தெரியும், ஹிந்தியை புரிந்து கொள்ள தெரியும். அங்க வந்து ஹிந்தி கற்பிக்கப்படுகின்ற காரணத்தினால் மலையாளம் அழிந்து விடவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஞானபீட பரிசு அதிகம் என்ற மொழிகளில் மலையாளமும் கன்னடமும் ஒன்று. தமிழுக்கு கூட ரெண்டு ஞானபீட பரிசு தான் கிடைச்சது. முதல்ல அகிலன் சித்திரப்பாவை நாவலுக்காக பெற்றார், அதற்கு பிறகு ஜெயகாந்தன். ஆனால் கன்னடம் பலமுறை ஞானபீட பரிசு பெற்று இருக்கிறது, இலக்கியத்துக்கான ஞானபீட பரிசு. அந்த ஞானபீட பரிசு தான் இந்தியாவின் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு என்பார். அவ்வளவு பெரிய பரிசை அதிகம் பெற்ற மொழி கன்னடம், அப்புறம் மலையாளம். அங்கதான் அந்த மொழி ஒன்றும் அழியலையே. ஆனா அங்கெல்லாம் ஹிந்தி இருக்கே, ஹிந்தி கற்பிக்கப்படுகிறது. அப்படின்னா ஹிந்தி யாருக்கும் எதிரியாக இருக்க முடியாது. ஹிந்தி கற்பிக்கப்படுகின்ற காரணத்தினால் ஒரு மாநில மொழி அழிந்து விடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. இதுல சில இது சொல்லுவாங்க, சில டைலக்ட்ஸ் அழிஞ்சு போச்சு ஹிந்தியினால அப்படின்னு. டைலக்ட்ஸ் வந்து அந்தந்த பிராந்தியத்தில் இருக்க பெரிய மொழியினால எல்லா இடத்துலயும் அழியும். இப்ப த நல்ல ஒரு நுட்பமா மொழியியல் கண்ணோட்டத்தோட ஆய்வு மேற்கொண்டால் தமிழின் நாகரிகத்தால தமிழ்நாட்டுக்குள்ள இருந்த சின்ன சின்ன டைலக்ட்ஸ் காணாமலே போயிருக்கலாம். இது இயல்பான ஒரு விஷயம். ஆனால் ஹிந்தியால் ஒரு மாநில மொழி அழிந்ததுங்கிறதுக்கு எங்காவது உதாரணம் உண்டா? எதுவும் கிடையாது.
ஆனால் இங்கே இந்திய நுழைய விடக்கூடாது என்பதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அது குறிப்பா அந்த திராவிட மாடல் அரசு அது ஆரம்பத்திலிருந்து அவர்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாடு. இவர்கள் சொல்லுகிற அந்த திராவிடத்தில் இருக்கிற மற்ற மாநிலங்களில் இந்திய அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆந்திரத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், கேரளத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், கர்நாடகத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அங்கிருக்கிற பிராந்திய மொழிகள் தெலுங்காகட்டும், கன்னடமாகட்டும், மலையாளமாகட்டும் இந்தியாவில் அழிவுபடவில்லை. அப்படி இருக்கிறப்போ தமிழ்நாட்டுல மட்டும் ஹிந்தியால தமிழுக்கு பாதிப்பு வந்துடும் ஏன் சொல்லணும்? அப்படின்னா அதுக்கு உண்மையான காரணம் என்ன? உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, ஹிந்தி உள்ள வந்தாச்சு, ஹிந்தியை கற்க தொடங்கி விட்டார்கள் என்றால் அது தன்னையும் அறியாமல் இயல்பான விதத்தில் ஒரு தேசிய உணர்வை கொண்டு வந்து சேர்த்துவிடும். ஏன்னா அது நாடு தழுவிய மொழி. இந்த திராவிட மாடலுடைய ஐடியாவே என்னன்னா, மறந்து போய் கூட இந்த தேசிய உணர்வுக்கு அடிப்படையாக அச்சாணியாக இருக்கிற எதுவும் தமிழகத்துக்குள் நுழைந்து விடக்கூடாது. தேசியம்ங்கிற அந்த சென்ஸே வந்துடக்கூடாது. இப்ப ஹிந்தியினால எங்கேனும் தேசியம் வளர்ந்து விடுமோ, தேசிய உணர்வு அரும்பி விடுமோ என்கிற காரணத்தினாலதான் இவர்கள் வந்து ஹிந்தியே கூடாது என்று சொல்லுகிறார். மற்றபடி இந்த திராவிட மாடல் பேசுறவங்களுக்கு நல்லா தெரியும், ஹிந்தியால ஒண்ணும் தமிழ் அழிந்து விடாதுன்னு. அப்படி அழியக்கூடிய அளவுக்கு தமிழ் பலவீனமான மொழியும் அல்ல என்பது அவர்களுக்கு தெரியும். தெரிந்தும் இவர்கள் இந்திய மறுப்பதற்கு காரணம் ஹிந்தியின் வழியாக தேசியம் தமிழகத்துக்குள் நுழைந்து விடுமோ என்கிற அச்சம். அதை தவிர்த்து வேற ஒண்ணும் கிடையாது. அதனால இவர்கள் மறுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஷாங்காய் மாநாட்டு கூட்டறிக்கையில் கையெழுத்திட இந்தியா மறுத்துவிட்டதே, ஏன்?
ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு, அதாவது எஸ்சிஓ வெளியிட இருந்த கூட்டு பிரகடனத்தில் இந்தியா கையெழுத்திட மறுத்துவிட்டது. அதன் காரணமாக கூட்டு பிரகடனம் வெளியிடப்படவில்லை. சீனாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு, அதாவது எஸ்சிஓ அமைப்பின் இரண்டு நாள் மாநாடு சீனாவின் கிழக்கு ஷாங்டாங் மாகாணம் பிங்டாங் நகரில் ஜூன் இருபத்தைந்தாம் தேதி தொடங்கியது. அதில் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று பேசினார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாகவே ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது. அரசு ஆதரவுடன் நிகழும் பயங்கரவாத தாக்குதல்களை எதிர்ப்பதற்கான உரிமைதான் நாங்கள் நடத்திய operation Sindoor.
In exercising its right to defend against terrorism and preempt as well as deter further cross-border terrorist attacks, India on seventh May twenty twenty-five successfully launched Operation Sindoor to dismantle cross-border terrorist infrastructure.
சில நாடுகள் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை அரசு கொள்கையாகவே கொண்டிருக்கின்றன. அத்தகைய நாடுகள் தான் பயங்கரவாதிகளின் புகலிடமாக உள்ளன.
Some countries use cross-border terrorism as an instrument of policy and provide shelter to terrorists.
பயங்கரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களிலும் எதிர்த்து போராட ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டு அமைப்பின் பதினோரு நாடுகளும் ஒருங்கிணைய வேண்டும். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் உள்ளிட்ட பயங்கரவாத செயல்களுக்கு காரணமானவர்கள், அமைப்பாளர்கள், நிதி அளிப்பவர்கள், ஆதரவாளர்கள் என அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும்.
We reiterate the need to hold the Perpetrators, organizers, financiers, financiers and sponsors of uh, reprehensible acts of terrorism, including cross-border terrorism, accountable and bring them to justice.
பயங்கரவாதம் குறித்து இரட்டை நிலைப்பாடுகள் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் நாடுகள் கண்டிக்கப்பட வேண்டும்.
There should be no place for such double standards. S C O should not hesitate to criticize such nations.
நமது பிராந்தியத்தில் நாம் எதிர்கொள்ளும் சவால்கள் அமைதி, பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கை பற்றாக்குறையுடன் தொடர்பு கொண்டவை. இந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணம் அதிகரித்து வரும் பயங்கரவாதம் என்று ராஜ்நாத் சிங் பேசினார். பல இடங்களில் பாகிஸ்தான் பெயரை சொல்லாமல் பாகிஸ்தானை சுட்டிக்காட்டினார். எஸ்சிஓ நிகழ்ச்சி முடிவில் கூட்டறிக்கை ஒன்று வெளியிடப்பட இருந்தது. ஆனால் அந்த கூட்டறிக்கை பாரபட்சமாக இருந்ததால் அதில் கையெழுத்திட ராஜ்நாத் சிங் மறுத்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து கூட்டறிக்கை வெளியிடப்படாமலேயே எஸ்சிஓ மாநாடு நிறைவடைந்தது. கூட்டறிக்கையில் இந்தியா கையெழுத்திடாததற்கு ஒரு முக்கிய காரணம் இருந்தது. அந்த கூட்டறிக்கையில் பயங்கரவாத செயல்பாடுகளுக்கு உதாரணமாக பாகிஸ்தானில் பலூச் விடுதலை படையால் சிறை வைக்கப்பட்ட ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் சம்பவம் குறிப்பிடப்பட்டு இருந்தது. ஆனால் இந்தியாவில் அண்மையில் நடைபெற்ற பஹல்காம் தாக்குதல் சம்பவம் குறிப்பிடப்படவே இல்லை. எனவே எஸ்சிஓ கூட்டறிக்கை பாகிஸ்தானுக்கு சாதகமாகவும் இந்தியாவுக்கு பாதகமாகவும் இருந்த காரணத்தினால் கையெழுத்து போட மறுத்துவிட்டார் ராஜ்நாத் சிங். இதைத் தொடர்ந்து கூட்டறிக்கை வெளியிடப்படாமலேயே எஸ்சிஓ மாநாடு நிறைவடைந்தது. முன்னதாக ராஜ்நாத் சிங், சீன பாதுகாப்பு அமைச்சர் admiral Dong Jun, Russia, Pakistan, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan உள்ளிட்ட ஷாங்காய் ஒத்துழைப்பு குழு உறுப்பினர் நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்கள் இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக ராஜ்நாத் சிங் சீன பாதுகாப்பு அமைச்சர் அட்மிரல் டோங் ஜுனை சந்தித்து பேசினார். சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ராணுவ ஹாட்லைன் சேவையை மீண்டும் தொடங்குவது குறித்து இருவரும் ஆலோசித்ததாக தெரிகிறது. மொத்த நிகழ்வுகளிலிருந்து ஒன்று தெரிகிறது, பாகிஸ்தான் லாபி மீண்டும் விரிவாகிக் கொண்டு வருகிறது. அண்மையில் ட்ரம்புக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என கூறியது பாகிஸ்தான். அமெரிக்க அதிபரை தனக்கு சாதகமாக வளைத்து போடுவதற்காக இத்தனை கீழ்த்தரமான உத்தியை கடைபிடித்தது பாகிஸ்தான். அந்த நாடு எவ்வளவு கீழே போகவும் கீழ்மையை கடைபிடிக்கவும் தயங்காது. காரணம், பாகிஸ்தான் ஒரு வெட்கங்கெட்ட நாடு. அந்த நாடு மீண்டும் தழைக்க நாம் அனுமதித்து விடக்கூடாது. இந்தியாவே உஷா. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.